Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் டிசைனும் ஸ்லீவ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இதுக்கு மொத்தமாக வந்து எவ்வளோ ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோட எண்டில் வந்து சொல்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்து ரெண்டையுமே வந்து ஒன்றா தைச்சிட்றேன். தைச்சதுக்கப்புறமேலு கீழே பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸில் பெரிய ப்ளவுஸாக தைக்கிறது, கொஞ்சம் பெருசாக இருக்கிற ப்ளவுஸ் தைக்கிறது எப்படி சிரமமோ அதே மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்கிற, ரொம்ப சின்னதாக இருக்கிற ப்ளவுஸ் தைக்கிறதும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஒரு மீடியம் சைஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நமக்கு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க அவங்க. அதனால் வந்து நமக்கு டிசைன் பண்ணுறதுக்குமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். இப்போ கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு, கீழே இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு தான் கொடுத்துருக்குறேன். நான் 7 இன்ச் கூட கொடுக்கல, 6.5 இன்ச்சு தான் கொடுத்துருக்கேன். கேன்வாஸ் எடுத்திருக்கேன். அந்த கேன்வாஸை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ளவுஸோட உயரம் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12.5 இன்ச்சு தான் வந்து வருது. 2.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து 6.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் ஷேப் வந்து வரைஞ்சிட்றேன். பாக்ஸ் ஷேப் வரைஞ்சிட்டு அதுக்கடுத்து தான் வந்து நான் இப்போ பின் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் நகராமல் இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான். அதுக்கடுத்து இதுக்கு கீழே ஒரு டிசைன் வந்து கொடுக்கணும். அதனால் வந்து அந்த ஹைட் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குற டிசைனை வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஒரு லீஃப் டிசைன் மாதிரி தான் நான் வந்து இதில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நெக்லையும் ஒரு லீஃப் நெக் மாதிரி வந்து கொடுத்துட்டு ரெண்டாவது அதை ஒட்டியே வந்து ஒரு 1 இன்ச்சு இல்லை 1.25 இன்ச்சு இருக்கும் அந்த அளவுக்கு மட்டும். இது நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து வரைஞ்சேன். நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்தே ஒரு 1 இன்ச்சு அல்லது 1.25 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நம்ம பெருசாக எடுத்தாலும் அது ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். கரெக்டான அளவில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 1 இன்ச் அல்லது 1.25 இன்ச்சு. நான் இது மேலே லேஸ் வச்சு தான் தைக்க போகிறேன் அப்படிங்கிறனால ஒரு 1.25 இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். நெக் போர்ஷன் தைக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கேன்வாஸில் நான் பாருங்கள் மேலே வந்து அதை இந்த மேல் பகுதி வந்து வெட்டாமல் ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே வந்து விட்டுருக்கேன். அதே மாதிரியே வந்து நீங்களும் வந்து விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ நமக்கு நெக்கோட ஷேப் வந்து மாறாமல் கரெக்டாக அதே அளவில் வந்து கிடைக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதை நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள்கழுத்தை வந்து நான் அப்படியே தைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெளிக்கழுத்து வந்து நான் வந்து தைச்சிக்கிறேன். இந்த தையல் எல்லாமே நம்ம பிரித்து விட போகிற தையல் தான். அதனால் லேஸ் வச்சு தைக்கும் போது இந்த தையல் வந்து தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் நம்ம வந்து பிரித்து விடுற மாதிரி தான் வந்து தையல் வந்து போடணும். அதனால் வந்து நீங்கள் பெரிய தையலாக வச்சுக்கோங்க.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து நம்ம ஒரு 1/2 இன்ச் வந்து விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம அப்படியே வந்து இதை மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து நம்ம சின்ன சின்ன கட் கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை, நம்ம வந்து அப்படியே வந்து இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் சைடு வந்து நம்ம இதை வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். Lining side centre first mark பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம இப்போ ரெடி பண்ண கேன்வாஸ்லேயே சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இது நகராமல் இருக்கிறதுங்க அப்படிங்கிறதுக்காக பின் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு அடுத்து நம்ம வந்து இந்த நெக் போர்ஷனில் கரெக்டாக மார்க் பண்ண பிளேஸ்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து திருப்பி விடுறப்ப நமக்கு இது வந்து கரெக்டாக இந்த 2.5 அப்படிங்கிறத மார்க் பண்ண அளவில் இருந்து அதை தைச்சி திருப்பும்போது 2.75 வந்து வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு ரெடி அளவு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். சின்ன சின்ன கட் கொடுத்ததுக்கப்புறமேலு நம்ம வந்து அப்படியே திருப்புறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை அப்படியே நான் வந்து திருப்பி விட்டுட்டேன். இப்போ மேல் கழுத்தில் மட்டும்தான், அந்த முன்னாடி வர கழுத்தில் மட்டும்தான் நான் வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அடிக்கழுத்தில் வந்து நம்ம அதுக்கு அடுத்து வந்து ரெடி பண்ண அந்த நெக் ஷேப்பில் வந்து தையல் வந்து போடலை. கொஞ்சம் அதுலேயுமே இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் செய்ய வேண்டிய ஒர்க் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு வேலைக்குமே தனித்தனியாக வந்து நம்ம அதோட ரேட் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ கேன்வாஸ் வச்சு அடித்து திருப்புறதுக்கு ஒரு ரேட்டு, அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம ஏதாவது டிசைனுக்காக பூ ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு கீழே ரெடி பண்ணுறோம் பேட்ச் ஒர்க்கு, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் வந்து ஒவ்வொன்றுமே வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock எடுத்து 9:30க்கு தான் வந்து நான் இதை வந்து முடித்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மணி நேரத்துக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நமக்கு பார்க்குறதுக்கு வேணால் டிசைன் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்குமே நம்ம வந்து கேன்வாஸ் எடுத்து யூஸ் பண்ணி அதை வந்து அது கரெக்டாக அரேஞ்ச்மெண்ட் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு டைமிங் வந்து அதிகமாகும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தான் வந்து மேலால் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமே நான் அதை வந்து கீழேயே வந்து வச்சுட்டேன். கீழே வச்சு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு. அது ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால கீழாலேயே அந்த நான் ரெடி பண்ண திலகம் ஷேப்பில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கீழேயே வந்து நான் வச்சுக்கிட்டேன்.
இப்போ நான் வந்து 4 திலகம் ஷேப் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அந்த நாளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிளாத் வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் நாளையும் வச்சு ஃபஸ்ட்டு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒட்டிக்கிறதுனாலுமே வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இதை நம்ம வச்சு தைக்கும்போது ஒரு 1/4 இன்ச் அளவில் கேப் விட்டு தான் வந்து வச்சு தைக்கணும். ஏன்னா வந்து ரெண்டு சைடும் நம்ம இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக மடித்து தைக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை வந்து லேஸ் வச்சு தைக்க பிடிக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக பைப்பிங் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணினாலும் ரொம்ப ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் வந்து வரும். அதே மாதிரி நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப சாரீ வந்து சூஸ் பண்ணுறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டுமே வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து சூஸ் பண்ணணும். ஒன்று டார்க்காக இருக்கணும், ஒன்று லைட்டாக இருக்கணும். இல்லைன்னா ரெண்டுமே டார்க் கலர்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி சூஸ் பண்ணோம் அப்படின்னா டிசைன்ஸ்க்கு எல்லாமே நல்லா பார்க்குறக்கு ப்ரைட்டாக தெரியும் நமக்கு. அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து அந்த டிசைன் கொஞ்சமாக கொடுக்குறோமா அதிகமாக கொடுக்குறோமா, எந்தெந்த இடத்துல கொஞ்சமாக கொடுக்கணும் எந்தெந்த இடத்துல அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு திலகம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு ஊசி வச்சுக்கோங்க. ஊசி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கை போகாத இடத்துல எல்லாமே நீ அந்த ஊசி வச்சு நம்ம மடித்து கொடுத்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கீழே வந்து 4 திலகத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து பின் போட்டு எடுத்துக்கிறேன். பின் போட்டு எடுத்ததுக்கப்புறமே அதில் வந்து நம்ம வந்து தையல் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் நாளையும் சுற்றி ஃபஸ்ட்டு வந்து தையல் போட்டுறேன். இதில் வந்து ரெடி பண்ணுறது இது ரெண்டாவது பேட்ச், ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து பெட்டல்ஸ் வந்து ரெடி பண்ணி இதில் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். கஸ்டமர் வந்து கிராண்டாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இதுக்கு ஒரு ஸ்லீவ் டிசைனும் வந்து வச்சுருக்கு. அந்த ஸ்லீவ் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தைக்கக்கூடியது தான். அது ஒரு 100 ருபீஸ் வந்து அந்த ஸ்லீவ் டிசைன் அப்படின்னாவே ஸ்டார்டிங் வந்து 100 ருபீஸ்க்கு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறது. இப்போ இந்த டிசைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு 400 ருபீஸு பேக் நெக் டிசைனுக்கு மட்டும். ஸ்லீவ் டிசைனுக்கு பார்த்திங்க அப்படின்னா 100. இது ரெண்டுமே சேர்த்து வந்து நம்ம வந்து ஒரு 500 ருபீஸ் பக்கமாக வந்து வந்துடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கடுத்து இன்னொரு பூ மாடல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் கிளாத் கட் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து 2க்கு 2 சைஸு நம்ம வந்து கிளாத் வந்து எடுத்துக்கலாம். 2க்கு 2 சைஸ் எடுத்துகிட்டு அதை நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்ததுன்னா அந்த ரெண்டு கிளாத்தையும் அப்படியே ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறது. ஏன்னா அப்போ தான் நமக்கு சைஸ் வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறதுக்காக. இதுலேயும் நமக்கு கொஞ்சம் முன்ன பின்னே இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நான் இதுக்கு வந்து இந்த சுருட்டுறதுக்காக வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் ஊசி தான். நம்ம முதல் முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இரும்பில் வந்து வரும் இல்லைங்களா ஆரி ஒர்க் ஊசி, அந்த ஊசி தான். ஏன்னா இது நம்ம சுற்றி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதிலிருந்து பாதி தூரம் மட்டும் நீங்கள் வந்து நல்லா சுருட்டிட்டு அதுக்கடுத்து நீங்கள் கையாலேயே இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து மிஷினில் வச்சு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. இப்போ இதே மாதிரியே வந்து நான் எல்லா பூவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். மொத்தமாக வந்து எனக்கு 20 பூ வந்து தேவைப்பட்டது. இந்த ஒவ்வொரு பூவையுமே நம்ம பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி வந்து சுற்றி எடுத்து அதுக்கப்புறமே இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு அட்டாச் பண்ணுறதான். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கான டைமிங் 6 மணிக்கு எடுத்து 9:30 மணி அப்படிங்கிறப்ப 3.5 மணி நேரம் பக்கம் ஆகுது. இந்த 3.5 மணி நேரத்துக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னாவே வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னா 3 ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். என்னோடய ஸ்டிச்சிங்கோட டைமிங்கை பொறுத்தும் நான் வந்து அதை கால்குலேட் பண்ணி வாங்கிக்கிறது அந்த ப்ரைஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கு மட்டும் இந்த டிசைனிங் மட்டும் 400 ப்ளஸ் அதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து ப்ளவுஸுக்கு 300, மொத்தம் வந்து 700 வந்து வந்துடுது. அதுக்கு மேலே புடவைக்கு ஓரம் ஃபால்ஸு இதெல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ நமக்கு டோட்டலாக லைனிங்கோட சேர்த்து இதோட காஸ்ட்டு 800 பக்கம் வந்துடுது. சாரீக்கு வந்து குஞ்சம் வைக்க சொல்லி ரெடிமேட் குஞ்சம் வந்து கேட்டிருந்தாங்க, அது ஒரு 100 ருபீஸ். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 900 பக்கம் வந்து இந்த ப்ளவுஸோட ஒர்க் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்குமே வந்து சேர்த்தி வந்து வருது. இந்த மாதிரி நீங்கள் செய்கிற வேலையை பிரித்து பிரித்து நீங்கள் வந்து கணக்கு போட்டுக்கோங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட லேஸே நான் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணினேன். இந்த பூவு வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு இந்த பெட்டல்ஸ் ரெடி பண்ணிவிட்டு லேஸ் வந்து எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த திலகம் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த திலகத்துக்குள்ளாரையும் பார்த்திங்க அப்படின்னா லைன் போட்டுட்டு அங்கேயுமே நான் வந்து பீட்ஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம அந்த பூ வந்து பெட்டல்ஸ் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதுலேயுமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அது வந்து தூக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அழகாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி வந்து லேஸ் நம்ம வைக்கிறப்ப கரெக்டாக வந்து நமக்கு ரெண்டு சைடும் ஒரே டிசைனாக இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் வந்து ஒரு சைடு ஒரு டிசைன், இன்னொரு சைடு இன்னொரு டிசைன் இருக்கிறப்ப அந்த டிசைன் வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்து நம்ம வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணணும். இப்போ இதில் சுற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சிங்கிள் தையல் போட்டிருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் தையல் போட்டு கரெக்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பிசுறு எதுவுமே தெரியாத மாதிரியும் நம்ம தைச்ச தையல் எதுவும் தெரியாத மாதிரியும் நீட்டாக கவர் ஆகிற மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போலவே வந்து இதில் வந்து அப்படியே டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். அந்த லாஸ்ட்டில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் நல்லா வந்து ஒரு ஃப்ளீட் வந்து மடித்து நல்லா கட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து பிரியவே பிரியாது. அதுக்கு மேலே தான் நான் வந்து மேலே வந்து லைன் ஒர்க் வந்து வைக்கிறதுக்காக வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம வந்து நெக்கை சுற்றியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட்டரில் லைன் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு உள்ளார வந்து அந்த திலகத்துக்குள்ளார லைன் போட்டு அதையும் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து வந்து ஸ்டிச் பண்ணினது அந்த ப்ளவுஸோட ஸ்லீவோட டிசைன் தான். சரி, இதுக்கு என்ன மாதிரி டிசைன் வைக்கலாம், அதுவும் இல்லாமல் கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அதனால் அவங்க வைக்காத டிசைனாகவும் நம்ம அவங்களுக்கு வந்து வச்சு கொடுக்கணும். அதுக்காக தான் வந்து யோசிச்சுட்டே இருந்தது. இப்போ பேக் பார்ட்டோட ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சுது. ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவோட ஒர்க் வந்து பார்த்தரலாம். நான் வந்து சாரீலேருந்து மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 இன்ச் வந்து கட் பண்ணியிருந்தேன். அவ்வளோ கட் பண்ணால் சாரீ வந்து பத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பத்தவே வந்து பத்தாது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயும் போல் ஸ்லீவாக அட்டாச் பண்ணிவிட்டு கை வந்து எப்படி தைப்போமோ அதே போல் தைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீலேருந்து கிளாத் வந்து மீதி வந்து எடுத்தேன். நம்ம அந்த டிசைனுக்கு போகவே ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் வந்து கிளாத் வந்து கட் பண்ணியிருந்தது. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு வி மாதிரி தான் வந்து வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த கேன்வாஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மெயின் கிளாத்தில் வச்சு நான் ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு 1/4 இன்ச் அளவில் விட்டுட்டு அப்புறமே வந்து இதை வந்து நம்ம மடித்து வந்து ஸ்டிச் பண்ணிடலாம், பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நான் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கும்போது நமக்கு 2 லைன் we இருக்கிற மாதிரி வந்து ஸ்லீவில் வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, டபுள் பார்டர் கொடுத்த மாதிரி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து வச்சு அட்டாச் பண்ணுறேன். நீங்களும் வந்து இந்த கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நானே வந்து யோசித்து வந்து வச்சது இந்த டிசைன், சரி இப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சென்டர் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி மேலே வி வைக்கும்போது கீழே இருக்கிறது நம்ம அந்த பார்டருமே நமக்கு வந்து வி மாதிரி தெரியும். ஏன்னா ஒரு லைன் வந்து மேலே கொடுக்குறப்ப இப்போ பாருங்கள், நான் வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தையல் வந்து போட்டுறேன். பின் போட்டு எடுத்துகிட்டு ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ கீழே ஒரு லைன் மேலே ஒரு லைன் 2 லைன் வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தெரிகிற தையல் எல்லாத்தையுமே வந்து பிரித்து விட்டுட்டு நல்லா வந்து நீட்டாக ஒரு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டோம் லேஸ் வச்சு அப்படின்னா அந்த ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். நமக்கு பார்க்குறதுக்கு டபுள் லைன் நம்ம வந்து அந்த லேஸ் கொடுத்துருக்குறோம், அதாவது அந்த பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ண மாதிரி தான் வந்து நமக்கு வந்து தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிசைன் தான். நீங்கள் இதுக்கு வந்து பதிலாகவும் பைப்பிங்கும் கொடுத்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணாலும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹைலைட்டாக காட்ட வேணாம், ஓரளவுக்கு நல்லா மீடியமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து சேம் கலர் நூல் வந்து அந்த லேஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரெட் கலர் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது நமக்கு ஒரு அவ்வளோ அளவுக்கு இது இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து தெரியும். ஃபைனலாக இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks.